வணக்கம், இது Kadaikalam. அம்பேத்கார் ஒடுக்கப்பட்ட மக்களின் விடுதலைக்காக அறிவுச்சுடர் ஏந்தி போராடிய ஓர் விடிவெள்ளியின் சரித்திரம், இறுதி பாகம். வரலாற்றின் அற்புதங்கள் என்பது அது தனது தவறை தானே திருத்தி எழுதி கொள்ளும் போது நிகழ்கிறது. இந்திய வரலாற்றை அப்படி ஒரு வாய்ப்பை வழங்குவதற்கென்றே வந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. அந்த ஆண்டின் துவக்கத்திலேயே பிரிட்டிஷ் அரசாங்கத்தின் அணுகுமுறையில் படிப்படியாக பல மாறுதல்கள். இறுதியாக இந்தியாவுக்கு சுதந்திரம் வழங்குவதென அது முடிவெடுத்தது. எதிர்கால இந்தியாவை கட்டமைக்கும் சில முக்கியமான பொறுப்புகளை தீர்மானிக்க பாபு ராஜேந்திர பிரசாத்தை அழைத்தது. அரசியல் நிர்ணய சபை என்னும் ஒரு அமைப்பை அவரது தலைமையில் உருவாக்கும்படி கோரியது. அந்த குழுவில் ஒருவராக தவிர்க்க முடியாமல் தேர்ந்தெடுக்கப்பட்டார் அம்பேத்கர். அப்படி அம்பேத்கரை தேர்ந்தெடுத்ததன் மூலமாக இந்தியா கண்ட பேறு என்ன தெரியுமா? இன்று பாரெங்கும் பட்டொளி வீசி பறக்கும் நமது தேசிய கொடியின் நடுவில் காங்கிரசின் சின்னமான ராட்டை வேண்டுமென காந்தியும் ஓம் வேண்டுமென சாவர்கரும் போட்டியிட, அசோகரின் தர்ம சக்கரம்தான் நம் அனைவரையும் சமம் என்பதை உணர்த்தும் சரியான சின்னமாக இருக்கும் என்று உறுதியாக நின்று அதை அனைவரும் ஏற்கும் வகையில் தீர்மானத்திற்கு கொண்டு வந்தவர் அம்பேத்கர். அதற்கான வாதத்தின் போது அம்பேத்கரின் அளப்பெரிய அறிவின் வீச்சையும் தேசப்பற்றையும் கண்டு காந்தியும் நேருவுமே வியந்தனர். சுதந்திர இந்தியாவின் எதிர்காலத்தை வடிவமைக்கக்கூடிய வல்லமை கொண்ட ஒரே அறிஞர் இவர்தான் என்பதை முழு மனதுடன் ஏற்றுக்கொண்டனர். ஆகஸ்ட் மூன்றாம் தேதி வெளியிடப்பட்ட சுதந்திர இந்தியாவின் புதிய அமைச்சர் பட்டியலில் நேருவால் வெளியிடப்பட்ட போது இந்தியாவை சூழ்ந்திருந்த இருளையெல்லாம் விளக்கிய ஒரு மகத்தான அறிவு விளக்காக அம்பேத்கர் பெயர் அந்த பட்டியலில் சட்ட அமைச்சராக எழுதப்பட்டிருந்தது. அந்த உற்சாகம் தந்த மகிழ்ச்சியில் இந்தியாவே பூரிப்பில் திளைக்க ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி பூரண சுதந்திரம் ஒரு மாலையாக நம் கழுத்தில் தேசத்தின் கழுத்தில் விழுந்தது. உலகிலேயே மிகவும் கடினமான பணி எது என்றால் அது ஒரு நாட்டின் சட்ட திட்டங்களை வரையறுப்பதுதான். பல்வேறு மதம், இனம், மொழி, சாதிகளுடன் இருக்கும் இந்தியாவில் அனைவரது உரிமைகளையும் காப்பாற்றி தரும் வகையில் சட்டங்களை வடிவமைக்க வேண்டும். சிறு உளியால் இமயமலை அளவுக்கான ஒரு கற்பாறையை சிற்பமாக செதுக்குகிற காரியம் அது. கடும் உழைப்பும் தேசப்பற்றும் எதிர்காலம் குறித்த அக்கறையும் அனைவரையும் சமமாக பார்க்கும் உளப்பாங்கும் இருந்தால்தான் இதை நிறைவேற்றிட முடியும். அப்படியான மகத்தான பணி அம்பேத்கரிடம் ஒப்படைக்கப்பட்டது. அல்லாடி கிருஷ்ணசாமி, டி டி கிருஷ்ணமாச்சாரி உட்பட ஏழு பேர் கொண்ட உறுப்பினர் குழு அது. ஆனால் பணியின் சிரமம் காரணமாக ஒவ்வொருவராக கலந்து கொள்ள இறுதியில் அம்பேத்கர் ஒருவரே அந்த ஒப்பற்ற காரியத்தில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டார். இதனிடையே நாதாரும் கோட்சேவால் சுடப்பட்டு மகாத்மா காந்தி இறக்க அவரது இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொண்ட அம்பேத்கர் உடல் நலமின்மையால் பாதியிலே திரும்பினார். தொடர்ந்து இரவு பகலாக உறக்கம் இல்லாமலேயே இவர் அந்த காரியத்தில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டதால் அவரது நரம்பு மண்டலம் அழுத்தமான பாதிப்புக்கு உள்ளானது. அப்போது சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அப்பொழுது அறிமுகமான சவிதா கபீர் என்னும் பிராமண பெண் மருத்துவரை அம்பேத்கர் தனது இரண்டாவது மனைவியாக திருமணம் செய்து கொண்டார்.
அம்பேத்கரின் சட்டம் இயற்றும் மகத்தான பணி பல்வேறு இன்னல்களை கடந்து இறுதி வடிவத்தை எட்டியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தி ஆறாம் நாள் முன்னூற்றி தொண்ணூற்றி ஐந்து விதிகளையும் எட்டு அட்டவணைகளையும் கொண்ட இந்திய அரசியல் அமைப்புச் சட்டம் அம்பேத்கரால் முழுமையாக சட்ட அவையில் அர்ப்பணிக்கப்பட்டு ஏற்கப்பட்டது. இதனை முன்வைத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஆறில் இந்தியா முழுமையான குடியரசு நாடாக தன்னை அறிவித்துக் கொண்டது. இப்படியாக நம் தேசத்தின் தலைவிதியை தீர்மானித்த அந்த மகத்தான தலைவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் இந்து சட்ட மசோதாவால் தனக்கு இருந்த சில மாறுபாடான கருத்துக்களை முன்வைத்து தன் சட்ட அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்தார். தொடர்ந்து புத்த மத கொள்கைகளை பரப்புவதில் முழுமையாக தன்னை ஈடுபடுத்திக் கொண்டார். சாதியத்தை வேரோடு அழிக்கும் பணியிலும் இந்தியாவின் ஆன்மாவாக விளங்கும் அரசியல் சாசன சட்டத்தையும் வடிவமைக்கும் பணியிலும் தன்னை முழுமையாக அர்ப்பணித்த அம்பேத்கர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் உடல்நலவு நலக்குறைவு காரணமாக இறுதி நாட்களில் இருந்தார். இன்னும் மதத்தின் பெயரால் ஒடுக்கப்பட்டு தவிக்கும் தாழ்த்தப்பட்ட மக்களின் விடுதலைக்கான இயக்கம் மட்டுமே தனது உயிர் வலியை விட அதிகமாக அவரை இம்சித்துக் கொண்டிருந்தது. காந்தி மட்டும் அன்று இரட்டை வாக்குரிமையை எதிர்க்காமல் இருந்திருந்தால் அந்த விடியலை தரிசித்திருக்க முடிந்திருக்கும். ஆனால் அதற்கு வழியற்று போய்விட்டதே என்னும் வேதனைதான் அவரை இறுதி காலத்தில் பெரிதும் அலைகழித்தது. ஏற்கனவே தான் அறிவித்திருந்தது போல் இறக்கும்போது ஒரு காலம் இந்துவாக இறக்க மாட்டேன் என்ற கொள்கையுடன் நாகபுரியில் பிரம்மாண்ட மாநாடு ஒன்றை கூட்டினார். பத்து லட்சம் பேர் கூடியிருந்த அந்த மாநாட்டில் அம்பேத்கர் புத்த மதத்தில் சேர்வதற்கான அனைத்து விளக்கங்களையும் நிகழ்த்தினார். மாநாட்டுக்கு வந்திருந்த அத்தனை பேரையும் புத்த மதத்திற்கு மாற்றினார். இது நிகழ்த்தி ஏறக்குறைய ஐம்பது நாட்கள் கழித்து டிசம்பர் ஆறு டில்லியில் அலிப்பூர் சாலையில் இருந்த வீட்டில் ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத இந்தியாவின் அந்த மகத்தான மேதையும் தாழ்த்தப்பட்ட மக்களின் விடிவெள்ளியுமான அம்பேத்கருக்கு இயற்கை முடிவுரை எழுதியது. அன்று இரவே பம்பாய்க்கு விமானம் மூலம் கொண்டுபட்ட அவரது பூத உடல் அந்நகரம் இதுவரை காணாத அளவுக்கு தனது இறுதி பயணத்தை மேற்கொண்டார் பாபா சாஹிப் அம்பேத்கர். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.